ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to my channel. நான் லாவண்யாராம். இன்றைக்கி sareesலாம் எப்படி declutter பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். Saree எப்படி ஒழுங்காக நம்ம வச்சுக்கிறது, கட்டுற புடவைகளை எப்படி வைக்கணும், கட்டாத புடவைகளை எப்படி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நிறைய புடவை வாங்கி வாங்கி நம்ம கபோர்டில் லோட் பண்ணியிருப்போம். அந்த sarees எல்லாமே வந்து ரிமைனிங் ஒரு இருபது பர்சன்ட்டை ரிப்பீட்டடாக கட்டிகிட்டே இருப்போம். ஏன்னா அது ரொம்ப நமக்கு பிடிச்சிருக்கும், கட்டிகிட்டே இருப்போம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் saree வந்துட்டு இது அக்கேஷ்னலாக கட்டுறதுக்குன்னு வச்சுருப்போம். பட்டுப்புடவை, பழங்காலத்து பட்டுப்புடவை, வின்டேஜ் புடவைன்னு சொல்லி அதையும் வர சேர்த்து சேர்த்து வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி புடவைகளை நம்ம கட்டுறதே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு டூ ரேக்ஸ் மட்டும் நான் காலி பண்ணியிருக்கேன். கீழே இருந்த ரெண்டு ரேக்கை வந்து நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் தூக்கி கட்டில் மேலே போட்டுட்டோம்னா நம்மளால் டீக்ளட்டர் பண்ண முடியாதுங்க. பேக் வந்து ஆர்கனைசர் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் இருக்க பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நான் த்ரீ டைப்பாக நான் செக்ரிகேட் பண்ணுறேன் என்னுடைய sarees-ஐ. என்னுடைய ரைட் ஹேண்ட் சைடு வச்சுருக்க sarees ரொம்ப தின்னாக இருக்கும், இந்த சம்மருக்கு நல்லாயிருக்கும் கட்டிக்கிறதுக்கு. அதனால் இதை வந்து நான் செப்ரேட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஹெவியாக இருக்க sarees-ஐ வந்து ரெண்டு டைப்பாக நான் செக்ரிகேட் பண்ணுறேன். ஒன்று வின்டேஜ் sarees, இன்னொன்று இந்த இடைப்பட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின sareesன்னு சொல்லி நான் செக்ரிகேட் பண்ணுறேன். எல்லா சாரியும் கபோர்டில் நம்ம அடுக்கிட்டு வரும்போது கபோர்டு ஃபுல்லாகவே ஆக்குப்பை ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வாங்கி நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா அதுக்கு முன்னாடி இருக்க டிரான்ஸ்பரண்ட் ஷீட் நமக்கு என்னென்ன புடவை எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறதுக்கு உதவுது. அதனால் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டாக இருக்க ஆர்கனைசர் வாங்கிட்டோம்னா பேக்கில் நம்மளுடைய sarees வச்சுருப்போம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண உதவுது இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் இருக்க ஆர்கனைசர். நெக்ஸ்ட்டு ரேக்கில் இருக்க sarees கூட இப்போ நான் வெளியில் எடுத்துட்டேன். இதுக்கு மேலே இருக்க ரேக்கில் இருந்த sarees எல்லாமே சில்க் saree. கண்டிப்பாக இதை நான் வெளியில் யாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அதை நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கின தொட்டு ஃப்யூச்சரில் என்னைக்காவது ஒரு நாள் கட்டிக்கலான்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் தான் நான் இப்போ பேக்கில் போட்டிருக்கேன். ஸோ இந்த sarees எல்லாமே வந்து கட்டுறதே கிடையாது. இதுக்கு எதெல்லாம் வேணும் போட்டு பார்த்துட்டு வேணும் வேண்டாங்கிறத நான் டிசைட் பண்ணிகிட்ருக்கேன். Almost done. என்னென்ன saree எனக்கு வேணும் வேண்டான்னு டிசைட் பண்ணிவிட்டு நான் பேக்கில் எடுத்து வச்சு லாக் பண்ணிட்டேன். இப்போது புது sarees கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் வந்து கிஃப்டிங் ஆப்ஷனுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அந்த sarees எல்லாமே வந்துட்டு பேக் பண்ணி யாருக்கு கொடுக்கணும்னு நம்ம நினச்சிருக்கோமோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். அப்போது இன்னும் கபோர்ட் காலியாக இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஹோம் பேஜில் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய எல்லா புடவையுமே வந்து நான் இப்போது பேக் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா கீழே இருக்க ரெண்டு ரோஸ் நம்ம எப்போவுமே டச் பண்ண மாட்டோம். மேலே இருக்க ரெண்டு ரோ மட்டும்தான் எடுப்போம். அதனால் மேலே இருக்க ரெண்டு ரோவில் என்னுடைய ஃபுல் சூட்ஸ் ப்ளஸ் நான் ரெகுலராக கட்டிக்கக்கூடிய sarees, ஃபங்க்ஷன்னாக கட்டிக்கக்கூடிய sarees, இந்த மாதிரி sarees மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கண்டிப்பாக பகிருங்க. ஹேங்கர் ரேக் அப்படியே நான் காலி பண்ணியிருக்கேன். அந்த இடத்த ஃப்யூச்சர் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதை நான் எப்படி செப்பரேட் பண்ணி நான் உங்களுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். செப்பரேட் பண்ணி எடுத்து வச்ச புடவையில் ரொம்ப நல்ல நல்ல புடவையெல்லாம் இருக்கும். நம்மளுடைய கசின்ஸ்க்கு, நம்மளுடைய சிஸ்டர்ஸ்க்கு கொடுக்கலாம். இல்லை போதும் அவங்களுக்கும் இது வேண்டாம்னு நினச்சிட்டா ஹோமுக்கு கொடுக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவிடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்க என்னுடைய ஹோம் பேஜை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலான வீடியோ கிடைக்கும். Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் கீப் வாட்சிங் லாவண்யா.